வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், 14 வயது சிறுமியை கொலை செய்த தந்தை என்ற சம்பவம் தொடர்பில் தான். கம்பகா மாகவட்ட பிரதேசத்தில் வசிக்கும் 14 வயது சிறுமியை கொலை செய்து நிர்மாணிக்கப்பட்டு வரும் கழிவறை குழியில் சடலத்தை வீசிய சம்பவம் தொடர்பில் மேலும் பல தகவல்களை போலீசார் தற்போது வெளியிட்டுள்ளனர். அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி 14 வயதுடைய தனது மகளை காணவில்லை என தாய் ஒருவர் கம்பகா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். விசாரணையை தொடங்கிய போலீசார் கொலைக்கான மூல காரணத்தை கண்டுபிடித்தனர். அதாவது முறைப்பாட்டாளரான தாய் தனது இரண்டாவது திருமணமான தனது கணவர் மற்றும் மகளுடன் மாகவிட்ட பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் வேறு ஒருவருக்கு சொந்தமான 3 மாடி வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்துள்ளார். கணவர் கட்டுமான தொழிலிலும் மனைவி ஏக்கல பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்திலும் பணிபுரிந்து வருகின்றனர். டிசம்பர் 2ஆம் தேதி அன்று கணவனும் மகளும் வீட்டில் இருந்த போது காலையில் வேலைக்கு சென்றுவிட்டு இரவு வீடு திரும்பிய அந்த பெண் தனது மகள் இல்லாதது குறித்து கணவரிடம் விசாரித்துள்ளார். இதன்போது மகள் நண்பரின் குடும்ப உறுப்பினர்களுடன் சுற்றுலா சென்றிருப்பதாகவும் இன்று வரமாட்டார், மறுநாள் தான் வருவார் என்றும் கணவர் தெரிவித்துள்ளார். டிசம்பர் 5ஆம் தேதி வரை மகள் வீட்டுக்கு வராததால் இருவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டு பின்னர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது சிறுமி காணாமல் போனது குறித்து அவரது கணவர் சந்தேகம் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் முறைப்பாட்டாளரின் 42 வயதுடைய கணவரை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். டிசம்பர் 2ஆம் தேதி அன்று கணவன் அடகு வைத்த தங்க நகையை விடுவிக்க மகளிடம் பணத்தை கொடுத்துவிட்டு அந்த தங்க நகையை விடுவிக்க தந்தையுடன் செல்லுமாறு கூறிவிட்டு மனைவி பணியிடத்திற்கு சென்றுள்ளார். போதைக்கு அடிமையான கணவன் மகளிடம் தங்க பொருட்கள் வாங்க கொடுத்த பணத்தை கேட்டு மகள் மறுத்ததால் மகளை தாக்கி பணத்தை பறித்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். வீட்டுக்கு வந்த அவர் மகள் தாக்கப்பட்ட இடத்திலேயே இறந்து கிடந்ததை கண்டு சிறுமியின் சடலத்தை பொழுத்தின் பொதியொன்றில் போட்டு கட்டி வீட்டின் கழிவறை குழியில் போட்டு மூடியிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கிடைத்த தகவலின் அடிப்படையில் கம்பகா நீதவான் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய கழிவறை குழியில் போடப்பட்டிருந்த மகளின் சடலம் மீட்கப்பட்ட நிலையில் பிரேத பரிசோதனைக்காக கம்பகா வைத்தியசாலையின் பிரேத அறையில் சடலம் வைக்கப்பட்டுள்ளது.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் டிசம்பர் 6ஆம் தேதி அன்று கம்பகா நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் பின்னணி காரணமாக போலீசார் கூறியது உண்மையா பொய்யா என்பது இதுவரை உறுதியாக கூறவில்லை. ஆனால் இப்பொழுதுள்ள சமுதாயத்தில் இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. ஒரு உயிரின் மதிப்பை கொச்சைப்படுத்துகின்றார்கள். இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும். அந்த வகையில் இன்றைய காணொலியில் 14 வயது சிறுமியை கொலை செய்த தந்தை என்ற சம்பவம் தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.